முதுமலை புலிகள் காப்பக காடுகளில் காட்டு பன்றிகளில் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து மேலும் கேரள மாநிலத்தின் கோட்டயம் மற்றும் திருச்சூர் மாவட்டங்களிலும் நோய் பதிவாகியுள்ளதால் கோவை மாவட்டத்தில் நோய் வராமல் தடுக்க மாவட்ட நிர்வாகம் முழுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தின் அனைத்து நுழைவு பகுதிகளிலும் பனிரண்டு சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இச்சாவடிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் வாகனங்கள் கடுமையாக கண்காணிக்கப்பட உள்ளன. கேரளாவிலிருந்து பன்றிகளுக்கான வாகன கேரளாவிலிருந்து பன்றிகளுக்கான தீவனம், பன்றி இறைச்சி மற்றும் அதன் பொருட்களை ஏற்றி வரும் வாகனங்களை திருப்பி அனுப்புமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. திரும்பி வரும் வாகனங்களுக்கு கிருமி நாசினி தெளிப்பு செய்யப்பட்ட பிறகே அனுமதி வழங்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் ஜி கிரியப்பன் அவர் இயப்பா அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பன்றி வளர்ப்பாளர்களுக்கிடையே நோய் மற்றும் அதன் விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் சுகாதாரத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை இணைந்து பன்றி பண்ணைகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் கூறினார். பன்றி பண்ணைகளில் ஏதேனும் திடீர் இறப்பு அல்லது நோய் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக அருகிலுள்ள கால்நடை மருத்துவமனைக்கு தகவல் அளிக்குமாறு பன்றி வளர்ப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நோய் கிளர்ச்சி ஏற்பட்டால் சமாளிக்க தேவையான இருநூறு உயிர்காப்பு உபகரணங்கள், தற்காப்பு கவசங்கள் மற்றும் வேகமான இருபது குழுக்கள் தயார் நிலையில் உள்ளன. ஒவ்வொரு குழுவிலும் நான்கு நபர்கள் நியமிக்கப்பட்டு தேவையான பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளன. மொத்தம் பனிரண்டு சோதனை சாவடிகளில் முப்பத்தாறு குழுக்கள் அமைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணிகள் நடைபெறுகின்றன. மாவட்டத்தில் தற்போது எந்தவித பன்றிக் காய்ச்சல் சம்பவங்களும் பதிவு செய்யப்படவில்லை எனவும் பொதுமக்கள் அச்சமின்றி இருக்கலாம் எனவும் தேவையான அனைத்து தடுப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் ஜி கிரியப்பன் அவர் தெரிவித்துள்ளார்.